ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற சம்பவம் கடைசி வரைக்கும் கேளுங்க, உண்மையிலே உங்க ஆன்மாவே நடுங்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம். பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் தான் பிரியான்சு. அவனுக்கு வயது 14. அவன் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். முக்கியமா பிரியான்சுவோட குடும்பத்துல மொத்தம் 3 பேர் தான். அவனுடைய அப்பா, அம்மா, அவன். அவனுடைய அப்பா கூலி தொழிலாளி, அம்மா வீட்டு வேலையை பார்த்துக்கிறாங்க. இப்பதான் அப்பாவுக்கு திடீர்னு உடல்நல சரியில்லாம போயிடுது, படுத்த படுக்கையாயிடுறாரு. இப்போ அவங்களுக்கு எதுவுமே புரியல. இந்த இடத்துல பிரியான்சுவும் பள்ளிக்கூடத்தை நிப்பாடுறான். இப்போ குடும்பத்துல வேற வழி இல்லை, பிரியான்சு தான் ஒரே ஆள். குடும்பத்தை வழிநடத்த வழி தெரியல, மோசமான சூழ்நிலையை அடையுது. அதாவது அவங்களுக்கு வருமானம்னு எதுவுமே இல்லை, சாப்பாடு கூட வழி இல்லை. இப்பதான் அவருடைய அம்மா வேலை இருந்தா தேடுப்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப பிரியான்சுக்கு வேற வழியில அவன் நேரா வேலை தேடி அலையிறான். அதாவது சென்னைக்கு வரான். சென்னையில பல நிறுவனத்துல வேலைக்கு தேடுறான். எந்த ஒரு நிறுவனமும் 18 வயசு ஆனாதான் அவங்களுக்கு வேலை தருவாங்க. அதனால பிரியான்சுக்கு எந்த நிறுவனமும் வேலை கொடுக்கல. இப்ப வேலை தேடி பல நாட்கள் அலையிறான். இப்பதான் இப்போ ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறான். அந்த நிறுவனம் 14 வயசு ஆனாலும் யாருக்கு தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல தான் பிரியான்சு அந்த நிறுவனத்தில் வேலை செய்யறான். அந்த நிறுவனத்துல அவனுக்குன்னு ஒரு அறை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதே நிறுவனத்தில் வேலை செய்யற ஒரு பெண் தான் சரிதா. அவனிடம் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறான். அவனும் பீகார்னு சொல்றான். பீகார்னு சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவளும் பீகாரை சேர்ந்தவன் தான். இப்போ அவ சொல்றா, என்ன அத்தனை கூப்பிட்டா போதும் அப்படின்னு அவ சொல்றா. அவளுக்கு வயசு 35. அவளுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கு. அவளுடைய கணவரும் அவ கூடயே ஒரே நிறுவனத்தில் வேலை செய்யறாங்க. இப்போ பிரியான்சுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அதாவது அவனுடைய சொந்த பந்தத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதால அவளுக்கு சரிதாவை பார்த்த பிறகு கொஞ்சம் சந்தோஷமா வரான். இந்த இடத்துல கொஞ்ச நாட்கள் இப்படியே வந்து ஓடுது. இந்த இடத்துல தான் பிரியான்சுக்கு ஒரு அறையும் தனியாக கொடுத்துட்றாங்க. இப்போ சரிதாவும் சரிதாவோட கணவரும் அந்த நிறுவனத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா சரிதா பகல்ல வேலை செஞ்சா ராத்திரி அவருடைய கணவர் வேலை செய்வார். சரிதா பகல்ல வேலை பார்க்குறா. மாற்றி மாற்றி வேலை பார்க்குறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, சரிதாவோட கணவர் பகல்ல வேலை பார்த்தா சரிதா குழந்தைகளை பார்த்துப்பா. சரிதா பகல்ல வேலை பார்த்தா அவருடைய கணவர் குழந்தைய பார்த்துப்பாங்க. அவருடைய கணவர் வேலைக்கு வந்த பிறகு சரிதா குழந்தைய பார்த்துப்பா. இப்படி மாற்றி மாற்றி அவங்க குழந்தைய பார்த்துக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இப்போ பிரியான்சு ரொம்ப பழக்கமாக வரான் சரிதா கூட. இப்போ ஒரு நாள் அவருடைய கணவரோட சொல்றான், பிரியான்சுவை என் அறைக்கு அழைச்சிட்டு போறேன், ஏன்னா அவன் குழந்தைய பார்த்துட்டானா நான் சமையல் பண்ணுவேன், நான் கொஞ்சம் வேலை செய்வேன் அப்படின்னு அவ சொல்றா. சரி அப்படின்னும் சரிதாவோட கணவர் சொல்றாரு. இந்த நேரத்தில் பிரியான்சுவை அவளோட அறைக்கு அழைச்சிட்டு போறா. இப்போ அவளை உணவு சமைக்கிறா. உணவு சமைச்சு குழந்தைகள் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் படுக்க போறாங்க. பிரியான்சுக்கு ஒரு அறை கொடுக்குறா. அந்த அறையில நீ படுத்துக்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப பிரியான்சு அந்த அறையில போய் படுத்துக்கிறான். ஆனா சரிதா கொஞ்சம் நேரத்திலேயே அவனோட வரா. இப்ப அவனுக்கு கை காலெல்லாம் பிடிச்சி மசாஜ் பண்ணி விடுறா. அதாவது உனக்கு வேலை செஞ்சது கை கால வலிக்கும், அப்படியே படுத்து தூங்கு அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அவனும் சாதாரணமா நினைச்சிட்டு அப்படியே படுத்துருக்கான். இப்ப நடுராத்திரியாவது இப்ப திடீர்னு அவன் ஏந்திரிக்கிறான். இப்ப என்னத்த பண்றீங்க அப்படின்னு அவன் கேட்கறான். ஏன்னா அவ அருவருப்பான செயலில் அவ பண்றா. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அப்படியே படுத்துங்க அப்படின்னு அவ சொல்றான். இப்ப அவனும் பேசாம படுத்துக்கிறான். இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அருவருப்பான செயல்களில் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கா. அவனும் இதனால சந்தோஷப்படுறான். இப்ப நாட்கள் ஆயிட்டு இருக்கு. இப்ப பிரியான்சுவும் சரிதாவும் அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க.
அவங்களுக்குள்ள தவறான உறவு இருக்கு. பல மாதங்கள் கிடக்குது. கணவர் இல்லாத நேரங்கள்லாம் பிரியான்சுவோட அறைக்கு அவ செல்வா. இப்போ ஒரு நாள் அவருடைய கணவர் திடீர்னு ரூமுக்கு வராரு. இப்ப ரூம்ல சரிதா இல்லாத பார்த்த பிறகு பிரியான்சுவோட ரூமுக்கு போறாரு. இப்பதான் அங்க ரெண்டு பேத்தையும் பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா ஒட்டு துணி கூட இல்லாம இருக்கிறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த இடத்துல தான் அவங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. இப்ப பிரியான்சுடம் பார்த்து சொல்றாரு, பிரியான்சு நீ குழந்தை, உனக்கு ஒன்றும் தெரியாது, வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது, இப்படின்னு இருந்தினா உன்னுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிரும். அதனால இதுக்கு மேல இப்படியான ஒரு உறவை கைவிட்டுருங்க. கைவிட்டுட்டு உன்னுடைய வேலையை பாரு, உனக்கு குடும்பம் இருக்கு, உனக்கு நிறைய வாழ்க்கை இருக்கு, ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி அப்படின்னு தலையாட்டுறாங்க. இப்போ வழக்கம் போல நாட்கள் ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் பிரியான்சுவால இதுக்கு பிறகு விட முடியல. அவன் அந்த சுகம் கண்டதால இப்ப திரும்பவும் சரிதாவோட ரூமுக்கு போறான். சரிதாவோட ரூமுக்கு போயிட்டு அவ கூட தொடர்ந்து உறவு வச்சுக்கிறான். தொடர்ந்து சரிதாவாலையும் பிரியான்சுவை விட முடியல. இப்போ ஒரு நாள் அதே போலயே சரிதாவோட கணவர் அவளோட ரூமுக்கு வந்து பாக்குறாரு. இப்ப நேரா பிரியான்சுவோட ரூம்லயே அவ சரிதா இருக்கிறா. இந்த இடத்துல இதை பார்த்து பயங்கரமா கோவப்படுறாரு. உனக்கு நான் டைவர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அவளும் கோபமா வரா. நீ எனக்கு தேவையே இல்லை, நீ உன்னோட குழந்தைய நீ பாத்துக்க, நான் பிரியான்சுவோட நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அவளுடைய கணவரை விட்டு பிரியான்சு அழைச்சிட்டு பீகாருக்கு வரா. பீகார்ல வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுக்கிட்டு தனியா வீடு எடுத்து தங்குறாங்க. இப்ப இதுவரையும் அவளுடைய கணவர் கூட இருந்ததால ரொம்ப டிஸ்டர்பா இருந்தது. இப்ப அவளுக்கு எல்லாமே சுதந்திரம், பிரியான்சுக்கும் சுதந்திரம். ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்னாவே வாழ்க்கை நடத்துறாங்க. பிரியான்சு கூட அதிக நேரம் செலவிடுறா. இப்ப இரவு பகல் பாராம இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறாங்க. இப்ப நாட்கள் பல ஓடுது. இந்த இடத்துல சரிதா கேட்கிறா, நீ என்ன திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு. இதை கேட்டு பிரியான்சுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா பிரியான்சுக்கு 14 வயசு தான், அவளுக்கோ 35 வயசு, பெரிய வயசு வித்தியாசம் இருக்கு. அப்ப பிரியான்சு சொல்றான், எனக்கு கல்யாணத்தை பத்தி தெரியாது, எனக்கு குடும்பம் சொன்னாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதனால சரிதா பயங்கரமா கோவப்படுறா. அவனை அடிச்சு துன்புறுத்துறா. அவளுக்கு வயசு 35, அவளுக்கு பெரிய பலம் இருக்கு. ஆனா இவன் சின்ன பையன்றதால அவனை கண்டமேனிக்கு அடிச்சு துன்புறுத்துறான். இதனால அவன் ரொம்ப வருத்தப்படுறான். அவன் சொல்றதெல்லாம் கேட்கறான். இப்ப நாட்கள் ஓடுது. ஒரு நிலைக்கு மேல அவன் ரொம்ப கொடுமைப்படுத்துறான். அடிக்கடி உறவு கொள்றான். இதனால அவன் கோபத்தின் உச்சிக்கே போறான். நீ உயிரோட இருந்தா தானே என்னை திருமணம் செய்ய கட்டாயப்படுத்தும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். இப்ப சரிதாவை கொலை செய்ய தீர்மானிக்கிறான். இந்த இடத்துல மார்க்கெட்டுக்கு போயிட்டு கத்தி வாங்கிட்டு வரான். அந்த கத்தியை தலைவன் கீழே வச்சுட்டு படுக்கிறான். இப்ப சரிதாவும் வரா. சரிதாவும் பிரியான்சுவும் உறவு கொள்றாங்க. உறவு கொண்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நடுராத்திரில பிரியான்சு எழுந்திருக்கிறான். அந்த கத்தியை எடுத்து சரிதாவை சராமரியா குத்துறான். மார்பு, கை, கால் அப்படின்னு 10 குத்துக்கு மேல குத்துறான். இப்ப அவ அலறா. ஆனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்தடுத்து குத்து விழுத்தால அவளால் சமாளிக்க முடியல, விழுந்துடுறா. அவனும் வீட்டை விட்டு வெளியேறி வேலைக்கு போயிடுறான். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சரிதாவை பக்கத்துல வீட்டுக்கு வராங்க. வீட்டை தட்டுறாங்க. எந்த சத்தமும் இல்லை. ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாங்க. சரிதா ரத்த வெள்ளத்தோட கிடக்குறா. உடனடியா போலீஸுக்கு ஃபோன் பண்றாங்க. போலீஸ் வந்து எல்லாத்தையும் பாக்குறாங்க. இப்ப சரிதாவோட கணவரை பிடிச்சி விசாரணை பண்றாங்க. சரிதாவோட கணவர் எல்லா உண்மையும் சொல்றாரு. அதாவது இவ ரொம்ப மோசமானவ, நாங்க ரெண்டு பேருமே ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சோம், பிரியான்ஸ் என்ற சிறுவனோடு இவளுக்கு தொடர்பு இருந்தது, இதனால நான் பிடிக்காம நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன், அவளுக்கு இப்படியான ஒரு நிகழ்வு நடந்தது நல்லதுதான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப போலீசார் பிரியான்சு தேடுறாங்க. பிரியான்சு அந்த நிறுவனத்திலேருந்து வேற இடத்துக்கு ஓடிட்டான். பல இடங்களையும் தேடி பிரியான்சுவை பிடிக்கிறாங்க. பிரியான்சுவை பிடிச்சி விசாரணை பண்ணும்போது அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் சொல்றான். அதாவது எனக்கு 14 வயசு தான். நான் சென்னையில் போய் வேலை செஞ்சேன். அப்போ சரிதாவை சந்தித்தேன். சரிதாவோட தொடர்பு ஆரம்பத்தில் எனக்கு சுகமாக தான் இருந்தது. ஆனால் போக போக அவன் என்னை அடித்து துன்புறுத்தினான். திருமணம் செய்து கொள்ள திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு தினந்தோறும் கொடுமைப்படுத்தினான். இந்த குடும்பம் தாங்கிக்க முடியாமல் நான் அவளை தீர்த்து கட்ட முடிவு செஞ்சேன். இப்போ அதனால தான் நான் அவளை கொன்னுட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இதை கேட்டு போலீஸாரே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறாங்க. இப்போ அவனை கைது பண்ணி சீர்திருத்த பள்ளியில் சேர்க்குறாங்க. எவ்வளோ நாளைக்கு பிறகு விடுதலை ஆவான்னு தெரியாது. இப்படியான கொடுமைகள்லாம் நடந்திருக்கு. ஒரு விஷயத்தை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். எப்பொழுதும் நீங்கள் சிறுவராக இருந்தால் வீட்டை விட்டு வெளியே போனால் யாரை சந்திச்சாலும் ஒரு எல்லைக்குள்ளேயே பழகுங்க. அதாவது எல்லை மீறி நெருக்கமாக பழகாதீங்க. உங்களை தவறாக ஒருத்தவங்க நடத்துறாங்கன்னு தெரிஞ்சா உடனடியாக நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ சொல்லி அதுக்கு ஒரு தீர்வு காணுங்க. இல்லைனா அவங்கள விட்டு விலகி வந்துருங்க. இல்லைனா வாழ்க்கையை சீரழிஞ்சு இப்படியான ஒரு வேதனையான நிலையை அவங்க அடையக்கூடிய அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிடும். ஓகே, நம்மள இந்த விட பிரச்சனைங்கிற மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.